வணக்கங்க, Syed hand embroidery. இவங்க வந்து நம்மளோட புது கஸ்டமரு. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து அவங்க சாரியில் எந்த டிசைன்ஸுமே வரல, சாரி பிளெயினாக தான் இருக்குது. நூல்லே பிரிண்டட் மாதிரி வரும் இல்லையா, இழஞ்ச நூல் மாதிரி, அந்த மாதிரி ஒர்க்கு தான் இருக்குது. ஆனால் அது கூட டிசைன்ஸ் கிடையாது, ப்ளவுஸ் மட்டும் தான் ப்ளைனாக இருக்குது. சாரியில் வேறு எந்த கலரும் வரல, இதோ இந்த சாண்டல் கலர் மட்டும்தான் வருது. பிங்க்குங்கிறதுனால நான் அதை விட கொஞ்சம் டார்க் கலர் பிங்க்கு த்ரெட்டு போட்டிருக்கேன். இது உள்ள சல்லி போட்டிருக்கேன், இது உள்ள வாட்டர் ஃபில்லிங்கு, இது பிங்க் கலர் ஸ்டோன் குந்தனு போட்டுட்டு காப்பர் பீட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா சாரிலேயும் கோல்டு வரல, காப்பர் லுக்கில் தான் வருது. அதனால் நான் ஃபுல்லாகவே வந்து காப்பர்லேயே ஒர்க் பண்ணியிருக்கேன். ஜரிகை கொடுத்துட்டு அவங்க வந்து இந்த பாடியில் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் பண்ண சொன்னாங்க. அதனால் பாடியில் எதுவும் வேணான்னிட்டாங்க. இது வந்து ஒரு நிச்சயதார்த்த ப்ளவுஸ் தான். கல்யாணத்துக்கு பார்த்துக்கலாம்க்கா, இதுக்கு நீங்கள் கொஞ்சம் மீடியமாகவே போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. பாடியிலையும் வேணான்ட்டாங்க, கையிலையும் வந்து மேலே எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. நமக்கு தான் அப்படி வராதே, அதனால் நான் இங்கெல்லாம் குட்டி குட்டியாக போட்டு விட்டுட்டேன். நெக்கு கூட கொஞ்சம் லெவல் வந்து ஒர்க்கு எக்ஸ்ட்ரா தான் பண்ணியிருக்கேன். அவங்க ஷோல்ட்ரு பாயிண்ட்டே வந்து இதோ இவ்வளோ தான் வருது. அது வரைக்குமே நான் எட்ஜு இந்த அளவுக்கு நான் ஒர்க்கு உங்களுக்கு போட்டுட்டேன். இந்த ஒர்க் பாருங்கள். நெக்கில் கூட சிங்கிள் லேயர் போடலை, டபுள் லேயர் போட்டுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் காப்பர் பீடு ஒர்க் கொடுத்துருக்கேன். கை பார்க்கலாம் வாங்க. கிளாஸ் போயிட்டுருக்கு. இது வந்து கை, அதான் நான் சொன்னேன் இல்லையா, கையில் வந்து அவங்க இது மட்டும்தான் போட சொன்னாங்க, இது எதுவுமே வேணான்னிட்டாங்க. எனக்கு ப்ளைனாக இருந்தால் பார்க்க ஒரு மாதிரி இருக்குது, அதுவும் இல்லாத நிச்சயதார்த்த ப்ளவுஸு, அதனால் மேலேயும் அங்கங்கே போட்டுட்டேன். இதை பாருங்கள், இந்த பிரிண்டட் தெரியுதா? இது மாதிரி தான் சாரியில் வருது, டிசைன் எதுவுமே இல்லை. அதனால் என்னையே டிசைன் வரைஞ்சி போட சொல்லிட்டாங்க, நானே டிசைன் வரைஞ்சி போட்டிருக்கேன். இந்த வேலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இந்த கஸ்டமர் வந்து இங்கே இருக்கிறவங்க கிடையாது, நாகை மாவட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சைடில் இருக்கிறவங்க. அவங்களோட சிஸ்டர் இங்கே இருக்காங்க. அதனால் நம்மளை வந்து பார்த்துட்டு ப்ளவுஸ் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ இதை டிச் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும். டிச் பண்ணிவிட்டு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி யார் வேலை கேட்டாலும் நம்ம பண்ணி தருவோம். நம்ம கடை வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருநன்ற ஊரில் இருக்குது. லட்சுமி விநாயகர் கோயில் எதிர்க்கையும் முருகர் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. புடவை ஃபோட்டோ மட்டும் இருந்துச்சுனாலுமே போதும், கொரியர் மூலியமாகவே நம்ம ப்ளவுஸ் வாங்கிக்கிறோம். இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.